இன்றைய அறிவியல் வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒன்பதாம் வகுப்பில் இருக்கிற அமிலங்கள், காரங்கள், உப்புக்கள் அப்படிங்கிற பாடத்தை பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு என்ன தேவையோ அந்த பாயிண்ட்டை மட்டும் பார்க்கலாம். கடைசியாக புக் பேக் கொஷினையும் பார்த்துடலாம். இந்த பாடத்தை பற்றி ஒரே வரியில் சொல்லணுன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடங்க அமிலம், காரம், உப்பு. இந்த டாபிக் டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் இருக்கிற முக்கியமான டாபிக். இந்த டாபிக் ஸ்கூல் புக்கில் ரெண்டே இடத்துல தான் இருக்குது. எட்டாம் வகுப்பில் இருக்குது, ஒன்பதாம் வகுப்பில் இருக்குது. ரெண்டையும் தரவாக படிச்சுட்டு போங்க, கண்டிப்பாக ஒரு கொஷின் வரும். முதல்ல அமிலத்தை பார்ப்போம். அமிலத்தை இங்கிலீஷில் ஆசிட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆசிட் அப்படிங்கிற வார்த்தை லத்தீன் மொழி வார்த்தையான அசிட்டஸ் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்திருக்கு. லத்தீன் மொழியில் அசிட்டஸ் அப்படின்னா புளிப்புச்சுவைன்னு அர்த்தம். இந்த அமிலங்கள் எல்லாமே புளிப்புச்சுவையை கொண்டதாக இருக்கிறதுனால ஆசிட் அப்படிங்கிற பேரை வச்சுட்டாங்க. அமிலம்னா என்னங்க? அமிலம் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் ஸ்வீடன் நாட்டு வேதியியலாளர் ஸ்வான்டே ஆர்கினியஸ் அப்படிங்கிற ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லிட்டாருங்க. அமிலம் அப்படின்னா என்னென்னா, ஒரு பொருளை கொண்டு போய் நான் தண்ணியில் கரைக்கிறேன். கரைக்கும் பொழுது அந்த பொருளில் இருக்கிற ஹைட்ரஜன் அந்த பொருள் இருக்கிற ஹைட்ரஜன் ஹச் ப்ளஸ் அப்படின்னு தனியாக அயனியாகவோ ஹச் த்ரீ ஓ ப்ளஸ் அப்படிங்கிற அயனியாகவோ, ஹைட்ரஜன் அயனி, ஹைட்ரோனியம் அயனி இப்படி தனியாக அதிலிருந்து பிரிஞ்சு போகுது அப்படின்னா அது கண்டிப்பாக அமிலம் அப்படின்னு சொல்கிறாருங்க. புரியுதுங்களா? அதாவது ஒரு பொருளை கொண்டு போய் தண்ணியில் கரைக்கும் பொழுது அதில் இருக்கிற ஹைட்ரஜன் தனியாக பிரிஞ்சு போனால் அது அமிலம் அப்படின்னு ஸ்வான்டே ஆர்கினியஸ் சொல்கிறாரு. எதில் என்ன அமிலம் இருக்குன்னு பார்ப்போம். ஆப்பிளில் இருக்கிறது மாலிக் அமிலம், எலுமிச்சையில் இருக்கிறது சிட்ரிக் அமிலம், திராட்சையில் இருக்கிறது டாட்டாரிக் அமிலம், தக்காளியில் இருக்கிறது ஆக்சாலிக் அமிலம், வினிகரில் இருக்கிறது அசிட்டிக் அமிலம், தயிரில் இருக்கிறது லாக்டிக் அமிலம், ஆரஞ்சு பழத்தில் இருக்கிறது அஸ்கார்பிக் அமிலம், தேநீரில் இருக்கிறது டானிக் அமிலம், நம்ம வயிற்றுல சுரக்கிற இரைப்பையில் என்ன இருக்குன்னு பார்த்தா ஹைட்ரோகுளோரிக் அமிலம் இருக்குது. எறும்பு, தேனி பூச்சோட கொடுக்கு இதில் என்ன என்ன இருக்குன்னு பார்த்தா பார்மிக் அமிலம் இருக்குது. இந்த பாக்ஸ் கண்டென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எதில் எந்த அமிலம் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா இங்கே ஒரு பாக்ஸ் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது முக்கியம். அதாவது அமிலம் அமிலம் எல்லாத்துலேயுமே ஹைட்ரஜன் கண்டிப்பாக இருக்கும். எல்லா அமிலத்திலையும் ஹைட்ரஜன் இருக்கும். ஆனால் ஹைட்ரஜன் இருக்கிற எல்லாமே அமிலமாயிருமானா ஆயிராது. இதை வந்து கூற்று காரணத்தில் கேட்கலாங்க, நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. எல்லா அமிலத்திலையும் ஹைட்ரஜன் இருக்கும், ஆனால் ஹைட்ரஜன் இருக்கிற எல்லாமே அமிலமான்னு கேட்டால் கிடையாது. உதாரணமாக மீத்தேன் சிஹெச் ஃபோர், இதில் நாலு ஹைட்ரஜன் இருக்குது. அம்மோனியா என்ஹெச் த்ரீ, இதில் மூணு ஹைட்ரஜன் இருக்குது. நாலு ஹைட்ரஜன் இருக்குது, மூணு ஹைட்ரஜன் இருக்குது. ஆனால் இது அமிலமான்னு கேட்டால் அமிலம் கிடையாது. ஸோ ஹைட்ரஜன் இருந்தால் அது அமிலம் கிடையாது. ஆனால் அமிலத்தில் கண்டிப்பாக ஹைட்ரஜன் இருக்கும். அடுத்தது அமிலத்துடைய வகைகளை கொடுத்துருக்காங்க. அமிலத்தை நம்ம நிறைய கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒவ்வொரு தகவலை பேஸ் பண்ணி தான் பிரிச்சிருக்காங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே போவோம், ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, இது போதும். முதல்ல பார்க்குறது மூலங்களின் அடிப்படையில், அதாவது அமிலம் எங்கே கிடைக்கிது அப்படிங்கிறத வச்சு இரண்டாக வகைப்படுத்துகிறாங்க. கரிம அமிலம், கனிம அமிலம். கரிம அமிலம்னா தாவரம், விலங்கு போன்ற உயிரின பொருட்கள்லேருந்து கிடைச்சதுன்னா அந்த ஆசிட் வந்து கரிம அமிலம். எடுத்துக்காட்டு பார்த்தா ஹெச்சிஓஹெச் சொல்லலாம், சிஹெச் த்ரீ சிஓஹெச் சொல்லலாம். இதெல்லாம் வந்து கரிம அமிலத்துக்கு உதாரணம். அதுவே கனிம அமிலம்னா பாறை மற்றும் மற்ற தாதுக்கள்லேருந்து செயற்கையாக தயாரித்தோம்னா அது கனிம அமிலம். உதாரணம் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், H N O three nitric அமிலம், H two S four கந்தக அமிலம். இதெல்லாம் வந்து கனிம அமிலத்துக்கு உதாரணம். இதை வந்து நம்ம எப்படி பிரிச்சிட்டோம்? கிடைக்கக்கூடிய மூலத்தின் அடிப்படையில் பிரிச்சிட்டோம். அடுத்தது காரத்துவ அடிப்படையில் ஒற்றை காரத்துவ அமிலம், இரட்டை காரத்துவ அமிலம், மூன்று காரத்துவ அமிலம்னு பிரிக்கிறாங்க. காரத்துவம்னா என்னன்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு அமிலத்தை கொண்டு போய் நம்ம தண்ணியில் கரைக்கும் பொழுது அதில் எத்தனை ஹைட்ரஜன் இடப்பெயர்ச்சி அடையுது, அதாவது அந்த அமிலத்திலேருந்து எத்தனை ஹைட்ரஜன் வெளியே போகுது அப்படிங்கிறது தான் காரத்துவம். காரத்துவம் அப்படிங்கிற வார்த்தையை அமிலத்துக்கு பயன்படுத்துவாங்க. இங்கே உதாரணம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அசிட்டிக் அமிலம் சிஹெச் த்ரீ சிஓஓஹெச். இந்த அசிட்டிக் அமிலத்தில் எத்தனை ஹைட்ரஜன் இருக்குன்னு பாருங்களேன். சிஹெச் த்ரீ ஹச் த்ரீ, அப்போ மூணு அமி ஹைட்ரஜன் இருக்குது. இங்கே கடைசியாக பாருங்கள் ஒரு ஹச் இருக்குது. மொத்தம் நான்கு ஹைட்ரஜன் இருக்குது. நான்கு ஹைட்ரஜன் இருந்தாலும் இந்த அசிட்டிக் அமிலத்திலேருந்து தண்ணியில் கரைக்கும் பொழுது ஒரே ஒரு ஹைட்ரஜன் மட்டும்தான் வெளியே போகும். இதுதான் அசிட்டிக் அமிலத்துடைய காரத்துவம். அப்போ அசிட்டிக் அமிலத்துடைய காரத்துவம் என்னது? ஒற்றை காரத்துவம். ஒரே ஒரு ஹைட்ரஜன் மட்டும் தான் போச்சா, அது வந்து ஒற்றை காரத்துவ அமிலம். இதற்கு உதாரணம் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், நைட்ரிக் அமிலம் சொல்லலாம். அதே மாதிரி அசிட்டிக் அமிலம் எல்லாத்தையுமே சொல்லலாம். அடுத்தது இரட்டை காரத்துவ அமிலம். இரட்டை காரத்துவ அமிலம்னா இரண்டு ஹைட்ரஜன் வெளியே போகும். உதாரணம் H two S O four கந்தக அமிலம், ஹச் டூ சிஓ த்ரீ இதெல்லாம் சொல்லலாம். அடுத்தது மூன்று காரத்துவ அமிலம் அல்லது மும்மை காரத்துவ அமிலம், மூன்று ஹைட்ரஜன் வெளியே போகும். உதாரணம் பார்த்தா H three P O four. அடுத்தது அயனியாகும் தன்மை அடிப்படையில் அமிலத்தை வகைப்படுத்துகிறோம். வலிமை மிகுந்த அமிலம், வலிமை குறைந்த அமிலம். ஒரு அமிலத்தை கொண்டு போய் தண்ணியில் கரைக்கிறோம், அது முழுசுமே கரைஞ்சு போச்சுன்னா அது வலிமை மிகுந்த அமிலம். கரையாமல் அப்படியே இருக்குன்னா அது வலிமை குறைந்த அமிலம். வலிமை மிகுந்த அமிலத்துக்கு எடுத்துக்காட்டு ஹைட்ரோகுளோரிக் அமிலம். வலிமை குறைந்த அமிலத்துக்கு எடுத்துக்காட்டு அசெட்டிக் அமிலம். அமிலத்தை செறிவின் அடிப்படையில் வகைப்படுத்துகிறாங்க. செறிவு அப்படின்னா ஒரு அமிலத்தை தண்ணியில் எவ்வளோ கரைக்க முடியும் அப்படிங்கிறத வச்சு பிரிக்கிறாங்க. நிறைய கர கலக்க முடியுது அப்படின்னா அது வந்து செறிவு மிகுந்த அமிலம். அதாவது நிறைய வந்து அமிலத்தை தண்ணியில் கரைக்க முடியுது, நிறைய கரையுதுன்னா அது செறிவு மிகுந்த அமிலம். இல்லைப்பா கொஞ்சம் தான் கரையுது அப்படின்னா அது நீர்த்த அமிலம். ஸோ அமிலத்தை நம்ம வகைப்படுத்திட்டோம். அடுத்தது அமிலத்துடைய பண்புகளை பார்ப்போம். அமிலத்துடைய பண்புகளை பொறுத்த வரைக்கும் அமிலம் கண்டிப்பாக புளிப்புச்சுவை கொண்டதாக இருக்கும். அமிலம் மின்சாரத்தை கடத்தும். அமிலம் நீல லிட்மஸ் தாளை சிகப்பாக மாற்றும். மிக முக்கியமான பாயிண்டுங்க, இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அமிலம் நீல கலராக இருக்கிறத சிகப்பு கலராக மாற்றும். அமிலம் உலோகத்தோட வினை புரிந்து ஹைட்ரஜன் வாயுவை கொடுக்கும். உலோகத்தோட வினை புரிந்து ஹைட்ரஜன் வாயுவை கொடுக்கும். ஆனால் அமிலம் எல்லா உலோகத்தோடையும் வினை புரிந்து ஹைட்ரஜனை கொடுக்காது. எடுத்துக்காட்டு ஏஜி சியு, இது கூட அமிலம் வினை புரிஞ்சாலும் ஹைட்ரஜனை வெளியிடாது. அடுத்தது அமிலமும் காரமும் என்ன வினை புரியுன்னு பார்க்கலாம். அமிலத்தையும் காரத்தையும் கலக்கிறோம் அப்படின்னா அந்த அமிலமும் காரமும் சேர்ந்து உப்பையும் நீரையும் உருவாக்கும்.
அமிலத்தை எடுத்துக்கிறோம், காரத்தை எடுத்துக்கிறோம், ரெண்டையும் சேர்த்தனா என்ன நடக்கும்னா உப்பும் நீரும் உருவாகும். இதை நடுநிலையாக்கல் வினை அப்படின்னு சொல்லுவாங்க. சல்பியூரிக் அமிலம். சல்பூரிக் அமிலத்தை கந்தக அமிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வேதிப்பொருட்களின் அரசன் என அழைக்கப்படுது. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்டுங்க. சல்பூரிக் அமிலம் வேதிப்பொருட்களுடைய அரசன். இதை பல தொழிற்சாலையில் பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக வாகன மின்கலங்கள், இந்த பேட்டரி இருக்குது பார்த்தீங்களா, பேட்டரியில் பயன்படுத்தக்கூடியது கந்தக அமிலம் அல்லது சல்பூரிக் அமிலம். அடுத்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம். ஹைட்ரோகுளோரிக் அமிலம் எங்கே இருக்குது? நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்குது. வெளியில் நம்ம தயாரிக்கிற ஹைட்ரோகுளோரிக் அமிலம் கழிவறைகளை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படுது. அடுத்து சிட்ரிக் அமிலம். சிட்ரிக் அமிலம் உணவுப் பொருளை பதப்படுத்த பயன்படுது. நுரைத்து பொங்கும் உப்புக்களை தயாரிக்கவும் பயன்படுது. அடுத்து நைட்ரிக் அமிலம். நைட்ரிக் அமிலத்தை பொறுத்த வரைக்கும் உரங்கள் தயாரிக்க பயன்படுதுங்க. அம்மோனியம் நைட்ரேட் போன்ற சேர்மத்தையும் சாயம், உரம், பூச்சிக்கொல்லி, பெயிண்ட்டு எல்லாம் தயாரிக்க நைட்ரிக் அமிலம் பயன்படுது. ஆக்சாலிக் அமிலம். ஆக்சாலிக் அமிலம் வந்து எதுக்கு பயன்படுதுன்னா குவார்ட்ஸ் படிகத்தில் இருக்கிற இரும்பு, மாங்கனீஸ் போன்ற படிவுகளை க்ளீன் பண்ணுறதுக்காகவும் மரப்பொருளை தூய்மைப்படுத்தவும் கருப்பு கரையை நீக்கவும் ஆக்சாலிக் அமிலம் பயன்படுது. அடுத்தது கார்பானிக் அமிலம். கார்பானிக் அமிலம் மெயினாக எங்கே இருக்குன்னு பார்த்தா காற்று அடைக்கப்பட்ட பானங்களில் பயன்படுத்தப்படுது. அதாவது ஒரு கொக்கோ கோலா பெப்சியை வாங்கி நம்ம குலுக்கணும்னு வச்சுக்கோங்க, அப்படி நுரைத்து பொங்கும் பார்த்தீங்களா, அதற்கு காரணம் என்னது? கார்பானிக் அமிலம். அடுத்தது டார்டாரிக் அமிலம். டார்டாரிக் அமிலம் ரொட்டி சோடாவுடைய ஒரு பகுதி பொருளாக இருக்குது. ஸோ அமிலத்தை நம்ம நிறைய விதங்களில் பயன்படுத்துகிறோம். அடுத்தது இங்கே ஒரு பாக்ஸ் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது முக்கியம். அமிலத்தை பொறுத்த வரைக்கும் நீரில் கரையும் பொழுது தான் தங்களுடைய பண்புகளை வெளிப்படுத்தும். அமிலம் நீரில் கரையும் பொழுது தான் அதோடைய பண்புகளை வெளிப்படுத்தும், இல்லைன்னா பண்புகளை வெளிப்படுத்தாது. அமிலத்தை நீரில் மட்டும்தான் கரைக்க முடியும். கரிம கரைப்பானில் கரைக்க முடியுமானா கரைக்க முடியாது. அதாவது எத்தனால், எத்தனால்னா ஒன்றும் கிடையாதுங்க, எத்தில் ஆல்கஹால். இந்த ஆல்கஹாலில் சில பொருட்களை நம்மளால் கரைக்க முடியும். ஆனால் இந்த அமிலத்தை கரைக்க முடியுமானா கரையாது. அமிலம் தண்ணியில் மட்டும்தான் கரையும், மற்ற கரிம கரைப்பானில் கரையாது. அடுத்தது ராஜ திராவகத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. இதை வந்து அக்வாரிஜம்னு சொல்லுவாங்க. ராஜ திராவகம் எதுக்கு பயன்படுதுன்னா தங்கம், பிளாட்டினம், வெள்ளி போன்றவற்றை கரைக்க பயன்படுது. சாதாரணமாக தங்கம், வெள்ளி எல்லாத்தையுமே ஒரு சிங்கிளான அமிலத்தில் கரைக்க முடியாது. ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வேதிப்பொருளோட அரசன், இதுலேயும் கரைக்க முடியாது. ஹெச்என்ஓ த்ரீ நைட்ரிக் அமிலம் இதுலேயும் கரைக்க முடியாது. நீங்கள் இந்த சிங்கிளாக இந்த அமிலத்தை ஊற்றி அதுக்குள்ளே தங்கத்தை போட்டால் கரையவே கரையாது. ஆனால் இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை மூணு பங்கு எடுத்துக்கிறோம், நைட்ரிக் அமிலத்தை ஒரு பங்கு எடுத்துக்கிறோம். புரியுதுங்களா? இதோடைய மோலார் விகிதம் த்ரீ is to one. அதாவது மூன்று பங்கு ஹைட்ரோகுளோரிக் அமிலம், ஒரு பங்கு நைட்ரிக் அமிலம் எடுத்துக்கிறோம். ரெண்டு அமிலத்தையும் மிக்ஸ் பண்ணுறோம். அந்த கலவைக்குள்ளே தங்கத்தை போட்டோம்னு வச்சுக்கோங்க, தங்கம் கரையும். ஸோ இந்த கலவை தான் ராஜ திராவகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மஞ்சள் டு ஆரஞ்சு கலரில் இருக்கும், புகையக்கூடிய ஒரு திரவமாக இருக்கும்.
குறிப்பாக இந்த ராஜ திராவகத்தை அக்வாரிஜம் அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜ திராவகம் அப்படிங்கிறது லத்தீன் மொழி சொல். இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தா திரவத்தின் அரசன் அப்படின்னு பேருங்க. இந்த ராஜ திராவகத்தை வச்சு தங்கம், பிளாட்டினம், பல்லேடியம் போன்ற பல உலோகங்களை நம்மளால் கரைக்க முடியும். அடுத்தது இந்த ராஜ திராவகத்துடைய வேதி வாய்ப்பாடை கொடுத்துருக்காங்க பாருங்க. மூன்று பங்கு ஹைட்ரோகுளோரிக் அமிலம், ஒரு பங்கு நைட்ரிக் அமிலம். இந்த ராஜ திராவகத்தின் பயன் என்னன்னு பார்த்தா தங்கம், பிளாட்டினம் போன்றவற்றை கரைக்கவும் தங்கத்தை சுத்தப்படுத்தவும் சுத்திகரிக்கவும் ராஜ திராவகம் பயன்படுது. அடுத்தது காரங்களை பார்க்க போகிறோம். காரங்களை பற்றி அர்ஹீனியஸ் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பொருளை கொண்டு போய் தண்ணியில் கரைக்கும் பொழுது அதிலிருந்து ஹைட்ராக்சைடு அயனி, அதாவது ஓஹெச் மைனஸ் அப்படிங்கிற அயனி வெளியே போச்சுன்னா அது கண்டிப்பாக காரம் அப்படின்னு சொல்கிறாருங்க. காரத்தை பொறுத்த வரைக்கும் இதை தண்ணியிலையும் கரைக்கலாம், பிற கரைப்பான்லையும் கரைக்கலாம். நீரில் மட்டும் கரையுது அப்படின்னா அந்த காரங்கள் எரிக்காரங்கள் அல்லது அல்கலி என்று அழைக்கப்படும். இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியங்க. நீரில் கரையும் காரங்களுக்கு எரிக்காரங்கள் அப்படின்னு பேருங்க. அடுத்து இங்கே ஒரு பாக்ஸ் கணக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அனைத்து எரிக்காரங்களும் காரங்கள் ஆகும். அதாவது எரிக்காரம் அப்படின்னா தண்ணியில் கரையுதுன்னா அந்த காரம் எரிக்காரம். அனைத்து எரிக்காரமும் காரம்தான். ஆனால் எல்லா காரமுமே தண்ணியில் கரையிற எரிக்காரமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வந்து கூற்று காரத்தில் கேட்க வாய்ப்பு இருக்குது, நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. எல்லா எரிக்காரமும் காரம்தான், ஆனால் எல்லா காரமும் எரிக்காரம் அல்ல. அடுத்தது காரத்தை வந்து வகைப்படுத்துகிறாங்க. முதல்ல வந்து அமிலத்துவத்தின் அடிப்படையில் வகைப்படுத்துகிறாங்க. அமிலத்துவம் அப்படின்னா என்னன்னு பார்த்துருவோம். அமிலத்துவம் அப்படின்னா ஒரு காரத்தினுடைய மூலக்கூறில் எவ்வளோ இடப்பெயர்ச்சி அடையத்தக்க ஹைட்ராக்சில் தொகுதி இருக்குது, அதாவது ஹைட்ராக்சைடு தொகுதி இருக்கோ அதை தான் வந்து அமிலத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. காரத்துக்கு அமிலத்துவம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க, அமிலத்துக்கு காரத்துவம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. மாற்றி மாற்றி பயன்படுத்துகிறாங்க. அதை மட்டும் கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கோங்க. முதல்ல அமிலத்துவத்தின் அடிப்படையில் காரங்களை வகைப்படுத்துவோம். ஒற்றை அமிலத்துவ காரம், இரட்டை அமிலத்துவ காரம், மும்மை அமிலத்துவ காரம். அதாவது தண்ணியில் கரைக்கும் பொழுது ஒரு ஹைட்ராக்சைடு மூலக்கூறு வெளியே போச்சுன்னா அதை ஒற்றை அமிலத்துவ காரம் சொல்கிறாங்க. ரெண்டு போனால் இரட்டை அமிலத்துவ காரம், மூன்று போனால் மும்மை அமிலத்துவ காரம். இதுதான் பேசிக்கான கான்செப்ட்டுங்க. அடுத்து செறிவின் அடிப்படையில் காரங்களை வகைப்படுத்துகிறாங்க. செறிவு மிகுந்த காரம், செறிவு குறைந்த காரம். அயனியாதல் அடிப்படையிலும் காரத்தை வகைப்படுத்துகிறாங்க. வலிமை மிகுந்த காரம், வலிமை குறைந்த காரம். நம்ம முன்னாடியே பார்த்தோம்ல, தண்ணியில் கரைக்கும் பொழுது நிறைய கரைஞ்சா அதை வலிமை மிகுந்த காரம் சொல்கிறாங்க. சோடியம் ஹைட்ராக்சைடு, பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு சொல்லலாம். தண்ணியில் கரைக்கும் பொழுது ரொம்ப குறைவாக கரைஞ்சதுன்னா அதை வந்து வலிமை குறைந்த காரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பேசிக்கான பாயிண்ட், ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க போதும். அடுத்தது காரத்துடைய பண்புகளை கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். காரங்கள் கசப்பு சுவை கொண்டதாக இருக்கும், காரங்கள் வளவளப்பு தன்மை கொண்டதாக இருக்கும், காரங்கள் சிகப்பு லிட்மஸ் தாளை நீலமாக மாற்றும். ரொம்ப ரொம்ப முக்கியங்க. காரம் வந்து சிகப்பாக இருக்கிறத நீலமாக மாற்றும். காரங்களும் மின்சாரத்தை கடத்தும்.
அடுத்தது அமிலமும் காரமும் சேர்ந்து உப்பையும் நீரையும் உருவாக்கும். நம்ம முன்னாடியே பார்த்தோம். அமிலமும் காரமும் சேர்ந்தா உப்பும் நீரும் உருவாகும். இதை வந்து நடுநிலையாக்கல் வினைன்னு சொன்னோம். அடுத்து காரத்தை அம்மோனியம் உப்போடு சேர்த்தும் பொழுது அம்மோனியா வாயு கிடைக்கும். அடுத்தது சில உலோகங்கள் சோடியம் ஹைட்ராக்சைடோடு வினை புரியாது. என்னன்னு பார்த்துக்கோங்க. தங்கம், வெள்ளி, குரோமியம் இதெல்லாம் வந்து சோடியம் ஹைட்ராக்சைடோட வினை புரியாது. அடுத்தது காரத்துடைய பயன்களை கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். சோப்பு தயாரிக்க சோடியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. கட்டடங்களுக்கு சுண்ணாம்பு பூச கால்சியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது. வயிற்று கோளாறுக்கு மருந்தாக மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு பயன்படுது. துணிகளில் இருக்கிற எண்ணெய் கரையை நீக்க அம்மோனியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது. எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க. டீப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்தது அமிலம் காரங்களை கண்டறியும் சோதனையை கொடுத்துருக்காங்க. அமிலம் காரத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா நிறங்காட்டி வழியாக கண்டுபிடிக்கலாம். சில நிறங்காட்டிகள் இருக்குங்க. அதை கொண்டு போய் அமிலத்தில் போட்டால் ஒரு கலராக காட்டும், காரத்தில் போட்டால் ஒரு கலராக காட்டும். என்னன்னு பார்ப்போம். இப்போ லிட்மஸ் தாள். லிட்மஸ் தாள் வந்து நார்மலாக வந்து சிகப்பு கலர் அல்லது நீல கலராக இருக்கும். சிகப்பு கலராக இருக்கிறத கொண்டு போய் காரத்தில் போட்டோம்னா நீல கலராக மாறும். அதுவே நீல கலராக இருக்கிறத கொண்டு போய் அமிலத்தில் போட்டால் சிகப்பு கலராக மாறும். அமிலம்னா ரெட்டு, காரம்னா ப்ளூ. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. பினாப்தலின். பினாப்தலின் வந்து அமிலத்தில் நிறமே காட்டாது. ஆனால் காரமாக இருந்தால் இளஞ்சிகப்பு நிறமாக மாறும். அடுத்து மெத்தில் ஆரஞ்சு. மெத்தில் ஆரஞ்சு அமிலத்தில் இளஞ்சிகப்பாக தான் இருக்கும், காரத்தில் மஞ்சள் கலராக மாறும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது அமிலம் காரம் கரைசலுடைய வலிமையை பற்றி கொடுத்துருக்காங்க. ஒரு அமிலம் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்குது, காரம் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பிஹெச் அப்படிங்கிற அளவீடு மூலமாக கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா ஹைட்ரஜன் அயனிகளுடைய செறிவு, எந்த அளவுக்கு அதில் ஹைட்ரஜன் அயனி இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் இதனுடைய வலிமையை கண்டுபிடிக்கிறாங்க. குறிப்பாக இந்த பிஹெச்னு குறிப்பிட்றாங்க இல்லையா, இதில் பி அப்படிங்கிறது ஜெர்மன் மொழியில் பொட்டனேஸ் அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தா அதிக ஆற்றல். இந்த பிஹெச் அளவீட்டில் ஜீரோ முதல் பதினாலு வரை அளவிடப்படும். ஜீரோ டு பதினாலு. இதில் ஏழுக்கு குறைவாக இருந்ததுன்னா அது வந்து அமிலத்தன்மை கொண்ட பொருள். ஏழை தாண்டி போயிடுச்சுன்னா அது காரத்தன்மை கொண்ட பொருள். சரியாக ஏழு இருக்குன்னா அது நடுநிலைத்தன்மை கொண்ட பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஜீரோ டு பதினாலு வரைக்கும் இருக்கும். அதில் சென்டராக இருக்கிறது ஏழு. ஏழுக்குள்ளே இருந்தால் அமிலம், ஏழுக்கு மேலே போனால் காரம், ஏழு இருந்தால் நடுநிலைத்தன்மை கொண்ட பொருள். அடுத்து சில பொருளுடைய பிஹெச் மதிப்பை கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. பிஹெச் மதிப்பு ஜீரோ. ஜீரோ எங்கே இருக்குன்னு பார்த்தா மின்கல அமிலம், அதாவது பேட்டரியில் பயன்படுத்துகிற அந்த லிக்விட் திரவம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் அதிகமான அமிலம் இருக்குங்களாம். பிஹெச் மதிப்பு ஜீரோ. வயிற்றில் சுரக்கும் அமிலம் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், இதோடைய பிஹெச் மதிப்பு ஒன்று. வினிகரில் இருக்கிற பிஹெச் மதிப்பு ரெண்டு. ஆரஞ்சு பழச்சாறு இதில் பிஹெச் மதிப்பு மூன்று. தக்காளியில் வந்து பிஹெச் மதிப்பு நாலு. கருப்பு காஃபியில் பிஹெச் மதிப்பு அஞ்சு. காஃபி அப்படிங்கிறது அமிலமா காரமா அப்படின்னு கேட்டால் காஃபி என்பது என்னதுங்க, பிஹெச் மதிப்பு ஏழுக்குள்ளே இருக்குது. அப்போ காஃபி என்பது அமிலம். அடுத்து சிறுநீர், சிறுநீருடைய பிஹெச் மதிப்பு ஆறு. அடுத்து நம்ம குடிக்கக்கூடிய நீர், நீருடைய பிஹெச் மதிப்பு சரியாக ஏழுங்க. அக்யூரேட்டாக ஏழு அப்படின்னா நீர். கடல் தண்ணி, கடல் தண்ணியில் உப்பு இருக்கும். ஸோ அது வந்து அதோடைய பிஹெச் மதிப்பு எட்டு. சமையல் சோடாவுடைய பிஹெச் மதிப்பு ஒன்பது. செரிமானம் ஆக்கக்கூடிய மாத்திரைகள், நம்ம செரிமானம் ஆகலைன்னா மாத்திரை யூஸ் பண்ண முடியுங்களா, அதற்குடைய பிஹெச் மதிப்பு பத்து. அம்மோனியா கரைசலுடைய பிஹெச் மதிப்பு பதினொன்று. வலுவழுப்பு நீருடைய பிஹெச் மதிப்பு பன்னெண்டு. சலவைத்தூள் அதோடைய பிஹெச் மதிப்பு பதிமூன்று. வடிநீருடைய பிஹெச் மதிப்பு பதினாலு. ஸோ பிஹெச் மதிப்பு எதுக்கு வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது சில பொருட்களுடைய பிஹெச் மதிப்பையும் கொடுத்துருக்காங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க. இதுலேருந்து தான் கொஷின் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரத்தம், ரத்தத்துடைய பிஹெச் மதிப்பு ஏழு புள்ளி மூணுலேருந்து ஏழு புள்ளி அஞ்சு வரைக்கும் இருக்கும். உமிழ்நீருடைய பிஹெச் மதிப்பு ஆறு புள்ளி அஞ்சு டு ஏழு புள்ளி அஞ்சு. வயிற்றில் சுரக்கும் திரவம், இதோட பிஹெச் மதிப்பு ஒன்று டு மூணுக்குள்ளே இருக்கும். குளிர்பானத்தில் பிஹெச் மதிப்பு மூன்றாக இருக்கும். கடல் நீரில் பிஹெச் மதிப்பு எட்டு புள்ளி ஐந்தாக இருக்கும். வீட்டில் பயன்படுத்தப்படும் அம்மோனியா, இதோடைய பிஹெச் மதிப்பு பன்னெண்டு. தக்காளி சாறு, இதனுடைய பிஹெச் மதிப்பு நாலு டு நாலு புள்ளி நாலுங்க. இதை கண்டிப்பாக படித்து வச்சுக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து அன்றாட வாழ்வில் பிஹெச்சுடைய முக்கியத்துவத்தை கொடுத்துருக்காங்க. நம்ம உடம்புடைய சாதாரணமான பிஹெச் மதிப்பு என்னன்னு பார்த்தா ஏழு டு ஏழு புள்ளி எட்டு. இதுதான் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய மனுஷ உடம்போடைய பிஹெச் மதிப்பு. இந்த பிஹெச் மதிப்புக்குள்ளே இருந்தால் தான் கரெக்டாக வந்து ஃபங்க்ஷன் ஆகும், கரெக்டாக உயிர் வாழ முடியும், இல்லைன்னா பாதிப்பு ஏற்படும். இதனால தான் நம்ம உடம்புக்குள்ளே நிறைய வந்து அமிலப் பொருட்களும் வேதிப்பொருட்களும் உருவாகுதுங்க. அதை அடுத்தடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்களேன். நமது வயிற்றில் வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம் சுரக்குது. அதனுடைய தோராயமான பிஹெச் மதிப்பு என்னன்னு பார்த்தா ரெண்டு. ஏன் இந்த அளவுக்கு அமிலத்தன்மை கொண்டதாக இருக்குன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு செரிமானம் ஆகணும் இல்லையா? ஸோ ஆசிட்டாக இருந்தால் தான் அதை நல்லா அரிக்க முடியும், அரித்து உணவை செரிக்க முடியும். அதனால தான் நம்ம இரைப்பையில் சுரக்கக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடைய மதிப்பு இரண்டாக இருக்குது. அடுத்தது பிஹெச். பிஹெச் வந்து பற்சிதைவை தடுக்கிறது. நம்ம பல்லு இருக்குது பார்த்தீங்களா, பல்லுக்கு மேலே எனாமல் இருக்கு இல்லையா, இந்த எனாமல் வந்து கால்சியம் பாஸ்பேட் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருளால் உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த வேதிப்பொருள் வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்ற காஃபி, காஃபி என்ன சொன்னேன், அதாவது பிஹெச் மதிப்பு அஞ்சுன்னு பார்த்தோமா. ஸோ அதிகமான காஃபி குடிக்கும் பொழுது நம்ம அந்த பல்லெல்லாம் வந்து அரிக்க ஆரம்பிக்கும். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா டூத் பேஸ்ட்டில் வந்து காரத்தை பயன்படுத்துவாங்க. நம்ம யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, டூத் பேஸ்ட்டில் காரம் இருக்கும். ஸோ காரம் ப்ளஸ் அமிலம் ரெண்டும் சேரும் பொழுது நடுநிலையாக்கல் வினை நடந்து நம்ம உடல் மண்டலமும் வாய் மண்டலமும் சரியாக இயங்க காரணமாக இருக்குது. அடுத்து மண்ணுடைய பிஹெச் மதிப்பு. மண்ணுக்குன்னு சொல்லிட்டு சில தன்மை இருக்குங்க. அமிலத்தன்மை மண்ணில் ஒரு சில தாவரங்கள் வளரும், காரத்தன்மை மண்ணில் ஒரு சில தாவரங்கள் வளரும், நடுநிலைத்தன்மை கொண்ட மண்ணில் ஒரு சில தாவரங்கள் வளரும். தாவரங்களை நல்லா வளர வைக்கணும் அப்படின்னா மண்ணுடைய தன்மையை மாற்றணும்.
சிட்ரஸ் பழங்கள், இந்த பழங்கள் வந்து காரத்தன்மை கொண்ட மண்ணில் தான் நல்லா வளரும். கரும்பு நடுநிலைத்தன்மை கொண்ட மண்ணில் நல்லா வளரும். அரிசி அமிலத்தன்மை கொண்ட மண்ணில் நல்லா வளரும். ஸோ மண்ணுடைய தன்மையை பார்த்துட்டு அதை மாற்றிட்டு தான் நம்ம குறிப்பிட்ட பயிர்களை வந்து விளைவிக்கணும். அப்படி விளைவிச்சாதான் நமக்கு நிறைய விளைச்சல் கிடைக்கும், லாபமும் கிடைக்கும். அடுத்தது மழைநீர். மழைநீரை பொறுத்த வரைக்கும் நார்மலாக மழைநீருடைய பிஹெச் மதிப்பு ஏழு முன்னாடியே பார்த்தோம். ஆனால் மழைநீரில் கந்தகம், நைட்ரஜன் ஆக்சைடு போன்ற மாசுக்கள் கலையும் பொழுது அந்த மழையானது அமில மழையாக மாறுது. அமில மழையுடைய பிஹெச் மதிப்பு ஏழை விட குறையுது. ஸோ அதனால் உயிரினங்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு ஏற்படுது. அடுத்து உப்புக்களை பற்றி கொடுத்துருக்காங்க. அமிலங்கள் காரங்கள் இரண்டும் சேர்ந்து நடுநிலையாக்கல் வினை நடக்கும் பொழுது தான் உப்பும் நீரும் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே பார்த்தோம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அமிலம் ப்ளஸ் காரம் என்னவா மாறும், உப்பும் நீராக மாறும். உப்புக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய வகையை வகைப்படுத்தலாம். ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல பார்க்கறது சாதாரண உப்புக்கள். சாதாரண உப்புனா ஒரு அமிலமும் ஒரு காரமும் சேர்ந்து உருவாக்கக்கூடிய உப்பு தான் சாதாரண உப்பு. நம்ம சாப்பிட்றோம்ல, சாப்பாட்டில் இருக்கிற சோடியம் குளோரைடு, அது வந்து ஒரு சாதாரண உப்பு. நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, இது வந்து சாதாரண உப்பு. அடுத்து அமில உப்பு. அமில உப்புனா அதில் வந்து ஹைட்ரஜன் அணுக்கள் பாதி அளவுக்கு இருக்கும். அமிலத்தன்மை பாதி அளவுக்கு இருந்தால் அது வந்து அமில உப்புன்னு சொல்கிறாங்க. அடுத்தது கார உப்பு. கார உப்புனா அதில் வந்து காரத்தன்மை, அதாவது ஹைட்ராக்சைடு அயனி ஓரளவுக்கு இருக்குங்க. அடுத்து இரட்டை உப்பு. இரட்டை உப்புனா நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, சாதாரண உப்பு பார்த்தோம் இல்லையா, அந்த சாதாரண உப்புகளே வந்து சமவிகிதத்தில் சேர்ந்து உருவாகிறது தான் இரட்டை உப்பு. இரட்டை உப்புக்கு உதாரணம் பொட்டாஸ் படிகாரம். பொட்டாஸ் படிகாரம் எப்படி உருவாகிருக்குன்னு பார்த்தா பொட்டாசியம் சல்பேட்டும் அலுமினியம் சல்பேட்டு இந்த ரெண்டும் சேர்ந்து உருவாகிறது தான் இரட்டை உப்புக்கள். புரியுதுங்களா? எளிய உப்புக்கள் ரெண்டு சேர்ந்து உருவாகிறது தான் இரட்டை உப்பு. அடுத்து உப்புகளுடைய பண்புகளை கொடுத்துருக்காங்க. உப்புகளுடைய பண்புகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் உப்புக்கள் திடப்பொருளாக தான் இருக்கும். குறிப்பாக உப்புக்கள் நீரில் கரையும். உப்புக்கள் அப்படின்னு பார்த்தா மைனூட்டாக கனச்சதுர வடிவில் இருக்கிற படிகமாக இருக்கும். உப்புக்கள் நீரை உறிஞ்சும் தன்மை பெற்றதாக இருக்கும். அடுத்தது படிக நீரை பற்றி கொடுத்துருக்காங்க. படிக நீர் அப்படின்னு பார்த்தா பல உப்புக்கள் வந்து நீரோட சேர்ந்து, பல உப்புக்கள் ப்ளஸ் நீரும் சேர்ந்து உருவாகக்கூடிய படிகம்தான் படிக நீர்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு படிகத்துக்குள்ளே எடுத்து பார்த்தோம்னா நீர் இருக்கும், பல உப்புக்கள் இருக்கும். உதாரணம் காப்பர் சல்பேட் பென்டாஹைட்ரேட். இந்த காப்பர் சல்பேட் பென்டாஹைட்ரேட்டு நார்மலாக பார்த்தா நீல கலராக இருக்கும். இந்த காப்பர் சல்பேட் பென்டாஹைட்ரேட்டை சூடுபடுத்தும் பொழுது அதுக்குள்ளே இருக்கிற தண்ணி வெளியே போயிடும். தண்ணி வெளியே போன பிறகு அது வெண்மை நிறமாக மாறிடும். ஸோ இதுதான் வந்து படிகை நீர் சொல்கிறாங்க. படிகை நீருக்கு உதாரணம் காப்பர் சல்பேட் பென்டாஹைட்ரேட். அடுத்தது உப்பை அடையாளம் காணும் முறையை சொல்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட்டு தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க. இயற்பியல் சோதனைகள் மூலமாக கண்டுபிடிக்கலாம், உலர் வெப்ப சோதனை மூலமாக கண்டுபிடிக்கலாம், சுடர் சோதனை மூலமாக உப்பை வந்து நம்மளால் அடையாளம் காண முடியும். அடுத்தது உப்புக்களுடைய பயன்களை கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல பார்க்குறது சாதாரண உப்பு. சாதாரண உப்புடைய வேதிப்பெயர் சோடியம் குளோரைடு. இதனுடைய வாய்ப்பாடு என்னன்னு பார்த்தா என்ஏசிஎல்.
இதை கேட்க வாய்ப்பு இருக்குங்க, நோட் பண்ணிக்கோங்க. சாதாரண உப்பு அப்படிங்கிறது சோடியம் குளோரைடு. இது எதுக்கு பயன்படுது? சாப்பாட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய உப்பு, உப்பாக பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி உணவுப் பொருளை பதப்படுத்த அந்த உப்பை பயன்படுத்துகிறோம். அடுத்து இரண்டாவது பார்க்குறது சலவை சோடா. சலவை சோடாவின் வேதிப்பெயர் sodium carbonate, N A two C O cube. இந்த சலவை சோடா எதுக்கு பயன்படுதுன்னா கடின நீரை மென்னீராக மாற்ற பயன்படுது. கண்ணாடி தொழிற்சாலை, சோப்பு தொழிற்சாலை, பேப்பர் தொழிற்சாலையில் சலவை சோடா பயன்படுத்தப்படுது. அடுத்தது சமையல் சோடா. சமையல் சோடாவை பொறுத்த வரைக்கும் இதனுடைய வேதிப்பெயர் என்னன்னு பார்த்தா சோடியம் பைகார்பனேட். சலவை சோடானா சோடியம் கார்பனேட், சமையல் சோடானா சோடியம் பைகார்பனேட். இதனுடைய வாய்ப்பாடு என்னன்னு பார்த்தா N A H C O cube. இந்த சமையல் சோடா எதுக்கு பயன்படுதுன்னா ரொட்டி சோடா தயாரிக்க பயன்படுது. குறிப்பாக இந்த ரொட்டி சோடா அப்படிங்கிறது சமையல் சோடாவும் டார்டாரிக் அமிலமும் சேர்ந்து தான் தயாரிக்கப்படுது. இந்த ரொட்டி சோடாவை எப்படி தயாரிக்கிறாங்க? சமையல் சோடாவையும் டார்டாரிக் அமிலத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் ரொட்டி சோடா தயாரிக்கிறாங்க. இது வந்து சமையல் சோடாவும் பயன்படுது, ப்ளஸ் வந்து சோடா அமில தீயணைப்பான்களில் வந்து பயன்படுது. கேக்கு ரொட்டியை தயாரிக்க பயன்படுது. நம்ம வயிற்றில் இருக்கிற அதிகப்படியான அமிலத்தை நடுநிலையாக்க இந்த சமையல் சோடா பயன்படுதுங்க. அடுத்தது சலவைத்தூள். சலவைத்தூளுடைய வேதிப்பெயர் என்னன்னு பார்த்தா கால்சியம் ஆக்சிக்ளோரைடு. இந்த வாய்ப்பாடு சிஏஓ சிஎல் டூ. இந்த சலவைத்தூள் எதுக்கு பயன்படுதுன்னா கிருமி நாசினியாக பயன்படுது. பருத்தி மற்றும் லினன் துணிகளை வெளுக்க சலவைத்தூள் வந்து பயன்படுதுங்க. அடுத்தது பாரிசாந்து. பாரிசாந்துடைய வேதிப்பெயர் என்னன்னு பார்த்தா கால்சியம் சல்பேட் ஹெமிஹைட்ரேட். இதனுடைய வாய்ப்பாடு என்னன்னு பார்த்தா C A S O four of H two O. இது எதுக்கு பயன்படுதுன்னா முறிந்த எலும்பை ஒட்ட வைக்க பயன்படுது. சிலைகளுக்கான வார்ப்பு செய்ய பயன்படுது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக உப்புடைய பயன்களை கொடுத்துருக்காங்க. போன குரூப் ஃபோர்லையும் கேட்டிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. திரும்ப ரிப்பீட்டாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசியாக புக் பேக் கொஷினை பார்ப்போம். முதல்ல பார்க்குறது சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுங்க. இங்கே ஒரு வாய்ப்பாடை கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜட்என், ஜட்என்னா துத்தநாகம் ப்ளஸ் ஹைட்ரோகுளோரிக் அமிலம். இது ரெண்டும் சேர்ந்தால் என்ன ஆகும்னா துத்தநாக குளோரைடு ப்ளஸ் வந்து ஹைட்ரஜன் தனியாக போகும். இதுதான் வந்து சரியான விடை. அடுத்தது இரண்டாவது கேள்வி பாருங்கள். ஆப்பிளில் உள்ள அமிலம் மாலிக் அமிலம், ஆரஞ்சில் இருக்கிற அமிலம் என்னன்னு கேட்குறாங்க. ஆரஞ்சில் இருக்கிற அமிலம் அஸ்கார்பிக் அமிலம். அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்கள். தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் உள்ளவை கரிமப் பொருட்கள். அப்போ பாறையிலையும் கனிமப் பொருட்களையும் இருக்கும் அமிலம் என்னன்னு பார்த்தா கனிம அமிலங்கள். அடுத்து நான்காவது கேள்வி பாருங்கள். அமிலமானது நீல லிட்மஸ் தாளை சிகப்பாக மாற்றும். அமிலம்னா சிகப்பு கலராக மாற்றும். அடுத்து ஐந்தாவது கேள்வி பாருங்க. உலோக கார்பனேட்டுகள் உலோக பைகார்பனேட்டுகள் காரத்தன்மை பெற்றிருந்தாலும் அமிலத்துடன் வினை புரிந்து உப்பையும் நீரையும் தருகிறது. குறிப்பாக உப்பையும் நீரையும் தரும்பொழுது என்ன வெளியே போகும்னு பார்த்தா கார்பன் டை ஆக்சைடு வெளியே போகுங்க. அடுத்து ஆறாவது கேள்வி பாருங்க. நீரேற்றப்பட்ட காப்பர் சல்பேட்டின் நிறம் என்னன்னு பார்த்தா நீரோட இருந்தால் அதனுடைய நிறம் நீல கலர். நம்ம இப்போ தானே பார்த்தோம். நீரை இழந்துருச்சுன்னா அதோடைய கலர் வந்து வெள்ளை கலர்.